Hi friends, nee naan kadhal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி வந்து மீட்டிங் நல்லபடியாக நடந்ததுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வந்து பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே முரளிகிருஷ்ணா பார்த்து ஒரு பக்கம் பயங்கர டென்ஷனில் வந்து இருக்காங்க. அடுத்ததான் நம்ம அபி வந்து அணுவுக்காக ஊறுகாயெல்லாம் போட்டு கொடுத்து இப்போ உன்னுடைய உடம்பு எப்படி இருக்கு நல்லா சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சிரிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே கவனிச்சிட்டு இருக்காங்க சுந்தரி. என்னடா இது, இவங்க ரெண்டு பேரும் இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்களே, இது சரிப்படுற மாதிரி தெரியலையே, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்ல வந்து இருக்காங்க. அப்போ உடனே நம்ம சுந்தரி வந்து பிளான் பண்றாங்க. எப்படியும் அனு ஒரு வேளை கர்ப்பமா இருந்தா அவ ஆகாஷ் கிட்ட சொல்லாம இருக்க மாட்டா, கண்டிப்பா அவ ஆகாஷ் கிட்ட சொல்லவா. அப்படி சொல்லும் போது என்ன விஷயம் என்ன ஏதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அவங்க எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் போகணும்னு சொல்லி முடிவு பண்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அபி வந்து ராகவ் திட்டினதுனால சாப்பிடாம அமைதியா வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்காங்க. உடனே அங்க ராகவ் வந்து அபிக்காக சாப்பாடு எடுத்துட்டு வந்து என்ன கோபம் என்ன இருந்தாலும் சாப்பாட்டு மேல காட்டக்கூடாதுன்னு பல முறை நீ தான் எனக்கு சொல்லியிருக்க அபி, ஆனா நீ இப்படி பண்றியேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. பரவாயில்லையே, என்னதான் ஒரு புருஷனா வந்து நீ என் மேல அக்கறை காட்டலைனாலும் ஒரு மனிதாபிமானத்திலேயாவது என் மேல நீ அக்கறை காட்டினே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான் சொல்லிட்டு அபி வந்து அவ்வளோ பசியில இருக்க நீ ஏன் சாப்பிட மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு அங்க நம்ம ராகவ் கேட்க உடனே நம்ம அபியும் வந்து அதை சாப்பிட்டுட்டு அதை பிளேட்டை எடுத்துட்டு போயிட்டு வைக்கலான்னு போகும்போது சுந்தரி வராங்க. சுந்தரி தான்ற விஷயம் அபிக்கு தெரியாது. ஏன்னா சுந்தரி வந்து எப்படியாவது ஆகாஷும் அணுவும் பிரெக்னெண்டா இருக்காங்கன்ற விஷயத்த வந்து கன்சல்ட் பண்ணுவாங்களான்றதுக்காக தான் போயிட்டு அதை கேட்க போக உடனே அங்க நம்ம ராகவ கூப்பிட்டு எனக்கு திருட வந்திருக்கான்னு சொல்ல, அதே மாதிரிதான் ராகவும் வந்து என்ன நீ சொல்ற திருட வந்திருக்கானு சொல்லிட்டு ஷாக் ஆயிட்டு எல்லாருமே ஒரு பக்கம் வந்து கும்மல் குடிக்கிறாங்க. அணுவும் வந்து பார்த்துடுறாங்க. அணு உக்காந்து ஆகாஷ் கிட்ட சொல்ல அப்ப யாருதான்றதை நம்ம பார்த்தே தீரணும்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் இந்த பக்கம் போக உடனே சுந்தரி ஐயோ அவ்வளோதான் நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம், நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கணுமோ அவசரப்பட்டுட்டோமோன்னு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா பதறி போறாங்க. ஐயோ அவ்வளோதான் மாட்டோம், இனி நம்ம கதை என்ன ஆக போகுதோ தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன்ல இருக்கா. அப்ப கரெக்டா அங்க வந்துடுறாங்க முரளி வந்து, அத்தை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பொறுமையா உங்களால இருக்க முடியாதா, நான் தான் அவங்க ரெண்டு பேரும் பிரெக்னெண்டா இருக்காங்களா இல்லையான்ற விஷயத்த கண்டுபிடிக்கிறேன், அது வரைக்கும் பொறுமையா இருங்கன்னு தானே சொன்னேன், அதையும் மீறி ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, பாருங்க இப்ப கடைசியில நீங்க மாட்டிக்கிட்டீங்களேன்னு சொல்லிட்டு முரளி கிருஷ்ணா வந்து சொல்லிட்டு இருக்காங்க சுந்தரி கிட்ட. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.